IPS goodies order பண்ண அந்த ஆயிரக்கணக்கான நேர்களுக்கும் சென்று சேர்ந்து கொண்டே இருக்கிறது.
ம். ஆமாம்.
நிறைய நண்பர்களுக்கு சேர்ந்துருச்சு. மெயில் பண்ணியிருந்தாங்க, வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க.
ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. நேத்து ஒரு நண்பருக்கு நேரடியாவே போய் கொடுத்தோம்.
ஏன்னா அவர் தான் முதல்ல ஆர்டர் பண்ணியிருந்தாரு, வின்சென்ட் அப்படிங்கிற அந்த நண்பருக்கு போய் நானும் வரணும் நேர்லயே கொடுத்தோம் எங்க டீம் கூட. மிக்க மகிழ்ச்சியா இருந்தது எங்களுக்கு, மன நிறைவா இருக்கு.
ம்.
வந்து சேர்ந்தவங்களுக்கும் மன நிறைவா இருக்கும்னு நாங்க நம்புறோம். இன்கேஸ் டவுட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நம்பருக்கு நீங்க வந்து கால் பண்ணி இல்ல வாட்ஸ்அப் பண்ணி பேசலாம்.
ஆமாம். 7358389444 அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணலாம்.
ஆமா, இது இம்பர்ஃபெக்ட் ஷோடைய நம்பர்.
ம்ஹ்ம். அந்த நம்பரே திரும்ப கிடைச்சிருக்குல்ல?
அதேதான். சிறப்பு. ஷோக்குள்ள போயிடலாமா?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
அப்புறம் என்ன ப்ரோ, மொதல் நியூஸ் ஈரோடு கிழக்கு தானே, ஆரம்பிச்சு விட வேண்டியதானே?
ஈரோடு கிழக்கு தானே அப்படியே பரபரப்பா போய்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லா கட்சியும் பரபரப்பாவே வச்சிருக்காங்க ஈரோட.
ஆமா, முக்கியமா வந்து பரபரப்பா இருக்கிறது அதிமுக தான். இரு அணிகளாக பிரிஞ்சிருக்காங்க. ஓபிஎஸும் மாறி மாறி ஆலோசனை போட்டுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி மாறி மாறி ஆலோசனை போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
நாங்க ரெண்டு பேரும் சளைச்சவங்க இல்லைன்னு சொல்லிட்டு ஆலோசனை மட்டுமே, வாய் மட்டுமே வேலை செய்தே தவிர செயல்ல ஒன்னையும் காண.
ம்.
வேட்பாளர் அறிவிக்கணும்ல.
ஆமாயா, அதிகமா யாரு ஆலோசனை கூட்டம் போடுறாங்கன்னா அவங்களுக்குள்ள இப்போதைக்கு போட்டி போயிட்டு இருக்கு.
ஆமா,
வேட்பாளருக்கு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஒரு முடிவுக்கு வர மாட்டேன்றாங்க.
அதான் ஓபிஎஸ் இதுக்காக வெயிட் பண்றாருன்னா, பிஜேபி இன்கேஸ் அறிவிச்சிட்டாங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம அறிவிச்சா மரியாதையா இருக்காது, அந்த பிஜேபி பக்கச்சுக்கிட்ட மாதிரி ஆயிடும், அவங்களுக்கு மரியாதை குறைச்சல் ஏற்பட்டுருங்கிறது அவருடைய மைண்ட் வாய்ஸ்.
ம். ஆமா, இன்னைக்கு அதை வெளியாவே சொல்லிட்டாரு ஜேசிடி பிரபாகர். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓபிஎஸ் ஆதரவாளர் ஜேசிடி பிரபாகர், நாங்க வந்து பாஜக வந்து அறிவிக்கிறாங்களான்னு பார்த்துட்டு இருக்கோம். அவங்க அறிவிக்கல அப்படின்னா நாங்க உடனே வேட்பாளரை அறிவிச்சிருவோம்.
ஆமா,
அதிமுக ஒருங்கிணைப்பாளருங்கிற பொறுப்புல இருக்கிற ஓபிஎஸ் வந்து உடனே அறிவிச்சிருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதிமுக ஒருங்கிணைப்பாளர் அறிவிக்க வேண்டியதானே, எதுக்கு பிஜேபி கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
அதை வெளியே வேற சொல்றாங்க பாருங்க, பிஜேபிக்காக வெயிட் பண்றோம்.
ஆமா, கூச்சலாச்சமே இல்ல போல இருக்கு. இதுல ஒருங்கிணைப்பாளர் வேற சொல்லிக்கிறான்னு சொல்லிட்டு இந்த சைடுல இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க, எடப்பாடி சைடுல இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி ரொம்ப டென்ஷன் மோடு மாறிக்கிட்டு இருக்காராம். பிஜேபி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாகணும், இதுல எங்களுக்கு சப்போர்ட்டா ஓகே, எங்களுக்கு ஆதரிச்சு வாங்க, இல்ல ஓபிஎஸ் சப்போர்ட்டா சரி அங்க சப்போர்ட் பண்ணி நீங்க போங்க, இல்ல தனியா வேட்பாளர் நிப்பீங்களா அதையும் நீங்க பண்ணுங்க, முடிவை சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்ட்டு அவரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ம். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க, தேர்தலே முடிஞ்சிட போகுது.
ஆமா, இன்னும் 3 நாள் தான் இருக்கு வேட்புமனு தாக்கல் பண்ற தேதிக்கு.
ம்.
சீக்கிரம் கெடுவெல்லாம் கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்கு. ஆனா இப்ப 2 பேர் இன்னும் கூடுதலா சேர்ந்திருக்காங்களாம் அந்த யார் வேட்பாளர் அறிவிக்கிறாங்க அந்த பட்டியல்ல.
ம். ம்ஹும்.
மனோகரன் சொல்லிட்டு நகர செயலாளர் அவருடைய பேரும், அதே மாதிரி மாணவர் அணியை சேர்ந்த நந்தகுமார், இந்த 2 பேருமே அடிபடுது எடப்பாடி தரப்புல இருந்து.
ம்.
ஓபிஎஸ் தரப்புல இருந்து ஏசி சண்முகம் தான் கேட்டிருக்காங்க. அவர் வந்து பிஜேபி தான் அப்படின்ட்டு இருக்காரு. ஏங்க பிஜேபி நானும் ஒண்ணுதாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு.
<laughs> இப்ப இன்னொரு பேர் கூட அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா வந்து
முருகானந்தம்னு ஒருத்தர் வந்து சமீபத்துலதான் ஓபிஎஸ் அணியில வந்து இணைஞ்சாரு. அவர் ஈரோடுல வந்து மாணவர் அணியில இருந்தார் அதிமுகல. அவருக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு, ஒருவேளை பிஜேபி அறிவிக்கலன்னா அவருக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, இந்த சைடு என்னன்னா அண்ணாமலை வந்து ஏசி சண்முகத்தை நிக்க வைக்கலாம் பிஜேபி சார்பா அப்படிங்கறதான் அவருடைய ஒரு பிளானா இருக்கு. ஆனா என்னன்னா பிஜேபி வந்து நடுநிலை வகிச்சிடலாம், இந்த தேர்தலில் நம்ம நிக்காம போட்டியிடாம யாருக்குமே ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டு நடுநிலை வகிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கான். அப்படியெல்லாம் அறிவிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் வரைக்கும் மோசம் போன மாதிரி ஆயிடும். ஏன்னா நாங்க தமிழ்நாட்டின் எதிர்கட்சி, அந்த கட்சி இந்த கட்சி பல்டி கட்சி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, கடைசியில தேர்தலில் போட்டியே இடல, அப்புறம் எதுக்கு இவ்வளவு வாயின்னு கேட்டுருவாங்களா இல்லையா?
பல்டி கட்சியா? இது புதுசா இருக்கே.
இல்லப்பா, நீ ஜூனியர் விகடன் ரேப்பர்ல அண்ணாமலை பல்ட்டிலாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு.
ராப்பர். ஆமா ஆமா. ஓ, அதை வச்சு சொன்னீங்களா? இந்த இதுல ஆனா பல்டி அடிக்கிற மாதிரி தான் இருக்காரு.
ஆமா
என்னன்னே கடைசி வரையும் சொல்லாம இருக்காங்க.
ஆமா,
சொன்னதை கூட திரும்பி வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஏன்னா இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்கல்ல.
அதேதான்.
ம்.
இதனால தேமுதிக வேற 168 பேர் பணிக்குழு உறுப்பினர்கள் அந்த இதுல களப்பணி ஆற்றுவாங்கன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு விஜயகாந்த்.
ம். ஓ, எல்லாரையும் அறிவிச்சிட்டாங்களா? கட்சியில இருக்கிற எல்லாரையும்?
கட்சியில் இருக்கிற யாருப்பா எல்லா பேரும் எழுது, 168 பேர் தாங்க வருது.
ம்.
சரி, இந்த 168 பேர் அறிவிச்சிருக்காங்க. இப்ப தேமுதிக வாக்கு வரும்ல, வாக்கு எண்ணிக்கை நடக்கிறப்ப இந்த 168 பேராவது வாக்கு போடாங்கன்னு செக் பண்ணணும்.
ஒருவேளை ஆமா, இது இன்னொன்னு, அவங்க எல்லாம் ஈரோட்ல தான் இருக்காங்களான்னு தெரியலையே.
ஆமா, அப்ப இன்னும் கம்மியாயிடுமா?
பல மாவட்டங்கள்ல இருந்து போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொன்னு 168 பேர்கிட்டையும் ஏதாவது அப்ளிகேஷன் வாங்கி அதுக்கு ஏதாவது காசெல்லாம் வாங்கி ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு வேற தெரியல.
ஆமா, இதுல என்ன எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, நமக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு, நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதுல வந்து களப்பணி ஆற்றணும்னு சொல்லிட்டு அந்த ஆலோசனை கூட்டத்துல பேசியிருக்காரு எடப்பாடி.
ம். ம். ஒன்று சேர்ந்துனா ஓபிஎஸோட ஒன்று சேர்ந்தா இல்ல?
நம்மளாம் ஒன்று சேர்ந்து
ஓ, அவங்களே ஒன்னா இல்லையா அப்ப?
அவங்க ஆலோசனை ஈடுபட்டவங்க ஒன்னா சேர்ந்து நம்ம களப்பணி ஆற்றணும், ஜெயிக்கணும்.
ஓஹோ, அது மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு. பாப்போம், வேட்பாளர் அறிவிக்கிறாங்களான்னு பாப்போம்.
ஆமா,
31ஆம் தேதி வரையும் பாப்பாங்க போல.
விழுப்புரம் மாவட்டம் பனமலைப்பேட்டையில நலத்திட்ட உதவிகள் வழங்குற விழா நடந்திருக்கு.
ம்.
அதுல வந்து 3 அமைச்சர்கள் கலந்துருக்கிறதா முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஐ பெரியசாமி, மஸ்தான், பொன்முடி.
ம்.
அதுல ஐ பெரியசாமி பொன்முடி பேர் எழுதிட்டாங்க, மஸ்தான் பேரை விட்டுட்டாங்க. இத்தனைக்கு மஸ்தான் இருக்கிற ஏரியாவே அதுதான், செஞ்சிதான்.
ஆமா, அவரே விழுப்புரம் மாவட்ட அமைச்சர் தான். அவர் காண்டாயிருப்பாரு.
ஆமா
திண்டுக்கல்ல இருந்து வந்த அமைச்சருக்கு வந்து போட்டிருக்கீங்க, போட்டோ போட்டிருக்கீங்க, பேரு போட்டிருக்கீங்க.
ஆமா, அது கொட்டை இடத்துல போட்டிருக்காங்க. கடைசியில் விட்டு போய் கடைசியில் அதிகாரிகள் எங்கடா இங்கிருந்த மஸ்தான் பேரை காணோன்னே, இல்ல நீங்க கொடுக்கவே இல்லைன்னு உடனே கீழே கேப்ல ஒரு பேரை எழுதி ஃபில் பண்ணிருக்காங்க.
ம்.
அங்க
அதான் பெயிண்ட்டை வச்சு எழுதியிருக்காங்க. நல்ல வேளை கேப் இருந்திருக்கு. கேப் இல்லைன்னா என்ன பண்ணிருப்பாங்க?
கேப் இல்லைன்னா சைட்ல எழுதி இருப்பாங்க. சைட்ல நிறைய கேப் இருக்கா இல்லையா?
ஓ, அங்க செவத்துல எழுதியிருப்பாங்களா? சார் போய் பார்த்துட்டு வாங்க சார் உங்க பேர் இருக்குன்ட்டு.
ஆமா, இந்த கூத்தெல்லாம் அங்க நடந்துகிட்டு இருக்கு.
அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு.
டிஆர் பாலு வேற இன்னைக்கு ரொம்ப மோசமா பேசியிருக்காரு. என் தலைவரை பத்தி யாராவது பேசினா நான் கையை வெட்டுவேன்னு சொல்லிட்டு வன்முறையை தூண்டும் வகையிலே வந்து பேசியிருக்காரு. ஒரு பொறுப்புள்ள இருக்கவங்க பொறுப்பு மாதிரி நடந்துக்கணும்.
ஆமா, நேத்து தான் ஒரு அமைச்சர் வந்து அடிச்சு அனுப்புனாரு KN Nehru. இன்னைக்கு எம்பி வந்து கையை வெட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹார்ஷா வந்து பேசியிருக்காரு.
ஆமா, ஆக்சுவலி திமுகனாலே அடிதடி கட்சி, அராஜக கட்சிங்கிற பேர் எல்லாமே இருக்கு. அதெல்லாம் கடந்த ஒரு வருடமா அமுக்கமா இருந்தது. பாத்தீங்களா, மெல்ல மெல்ல வெளியே வந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
நேத்து தான் சொன்னோம் அடுத்து யாருன்ட்டு. இப்ப கையை வெட்டுவேன்னு சொல்லி டிஆர் பாலு அந்த இடத்த வந்து நிரப்ப வராரு.
ஆமா, அடுத்த இன்னொரு பொதுக்குழு போட்டாங்கன்னா அதுலயும் முதல்வர் புலம்பிட்டு தான் இருப்பார் போல.
ஆமா,
அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க தொடர்ச்சியா.
அவர் க்ளோஸ்டு டோர்ல கூட பேசல வரும் டிஆர் பாலு. கிட்டத்தட்ட கூட்டம் இருக்கு, ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அங்கேயே வந்து நான் கையை வெட்டுவேன் காலை வெட்டுவேன்னா என்ன அர்த்தம்? அவர் தூண்டி விடுறாருன்னு தானே அர்த்தம்.
ஆமா, ஒரு பொறுப்போட பேசணும், நடந்துக்கணும் பொது வெளியில.
ஆமா.
ஆட்சிக்கே வந்து ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்தான் இது. சரி, அப்படியே திருப்பூர் பக்கம் வருவோம். திருப்பூர்ல வந்து நேற்று ஒரு வீடியோ வந்து திருப்பூர்ல நடந்ததா சொல்லி ஒரு வீடியோ பயங்கர வைரலா போயிட்டு இருந்துச்சு. அதுல வந்து வடமாநில தொழிலாளர்கள்லாம் வந்து தமிழர்கள் சில பேரை தாக்குற மாதிரியான அந்த வீடியோ வந்து இருந்தது. நம்ம அங்க திருப்பூர்ல இருக்கிற சில சோர்ஸ் கிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அது 14ஆம் தேதி போகி அன்னைக்கு வந்து நடந்திருக்கு. அந்த பின்னலாடை நிறுவனங்கள்ல வந்து 3:30 மணி அளவுல வந்து பிரேக் விடுவாங்களாம்.
ம். ம்.
அந்த டைம்ல வந்து வெளியே வந்து டீ குடிக்க வந்திருக்காங்க வடமாநில தொழிலாளர்கள். அங்க வந்து சிகரெட் பிடிச்சிருக்காங்க ரெண்டு தரப்புமே, தமிழக தொழிலாளர்களும் இவங்களும்.
ம்.
அப்போ வந்து ஏதோ ஒரு வாக்குவாதம் ஆயிருக்கு. ஹிந்தியில அவங்க ஏதோ சொல்ல, என்ன ஏன்டா கிண்டல் பண்றியான்னு அங்க ஏதோ பேச, அப்படியே வந்து அது சண்டையா மாறி இருக்கு.
ம்.
சண்டையா மாறினது மட்டும் இல்லாம வடமாநில தொழிலாளர் வந்து அங்க கிண்டல் பண்ணாங்கல்ல ஒருத்தர், அவர் வந்து போய் வாங்க என்னை கிண்டல் பண்றாங்கன்னு சொல்லி நிறைய பேரை கூட்டிட்டு வந்துட்டாராம்.
ம்.
அவங்க பெல்ட்டு கட்டை எல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்கள தாக்கியிருக்காங்க தமிழக தொழிலாளர்களை. இது வந்து கொஞ்ச நாளாவே அங்க அந்த ஈகோ கிளாஷ் மாதிரி நடந்துட்டு இருக்கதா வந்து சொல்றாங்க.
ம்.
திருப்பூர்ல டெய்லியும் அந்த ரயில் நிலையத்துல காலையில போனோம்னா பேட்ச் பேட்சா வந்து இறங்குறாங்களாம். யூபி, பீகார், ஒடிசா, அசாம்னு பல வட மாநிலங்கள்ல இருந்து வந்து இறங்கிட்டே இருக்காங்களாம்.
ம். ம்.
அவங்கள வந்து ஒரு ஏஜென்ட் ஒருத்தர் இருக்காராம், அவர்கிட்ட 500 1000 கொடுத்தோம்னா எவ்வளோ பேர் வேணும்னு சொன்னோம்னா அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவாராம். அங்கே வந்து 90% பேர் வந்து அங்கே இருக்கிற நிறுவனங்கள்ல வந்து இவங்க தான் வேலை பார்க்குறாங்களாம், வடமாநில தொழிலாளர்கள். அவங்க லீவு போட மாட்டேன்றாங்க, சம்பளம் கம்மியாக வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான அட்வான்டேஜ்லாம் இருக்கிறதுனால அங்கே இருக்கிற நிறுவனங்களே அவங்கள தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்களாம்.
ஆமா. இல்ல திருப்பூர்ல மட்டும் இல்ல, இப்ப சென்னையில நீங்க பாருங்களேன், பல ஹோட்டல்ல வட மாநிலத்தவர் தான் வேலை செய்யறாங்க.
ம்.
நம்ம அந்த முதலாளிகிட்ட பேசுறப்ப என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஆட்கள் ஏதாவது படம் வந்துருச்சு, வாரிசு துணிவுலாம் வந்துச்சுன்னா லீவ் போட்டு போயிடுறாங்க, பொங்கல் வந்துச்சுன்னா லீவ் போட்டு 2 வாரமே வர மாட்டேங்கிறாங்க.
ம் ம் ம்
வட மாநிலத்தவங்க வந்தாங்கன்னா கம்மியான சம்பளம் வாங்கிறாங்க, ரொம்ப நேரம் வேலை செய்யறாங்க, எங்களுக்கும் கொஞ்சம் லாபம் நிறைய கிடைக்குது, அதனாலதான் நாங்க போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஆனா அது நாளுக்கு நாள் தமிழ்நாட்டுல ஒரு ஈகோ கிளாஸ் மாதிரியே ஆகிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு வந்து கவனிக்கணும்.
ஆமா, கிரைம் பத்தியும் கேட்டோம். அங்க கிரைம் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு அங்கங்க நடக்குது.
ம். ம்.
முன்னாடிலாம் வந்து அவங்கள வந்து எந்த ஒரு ப்ரூஃப்மே வாங்காம தான் வேலைக்கு சேர்த்துட்டு இருந்தாங்க. இப்ப பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து ஆதார் கார்டை ஒரிஜினலை வாங்கிட்டு தான் வேலைக்கு சேர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவத்துல கூட அன்னைக்கு
ஆமா, ஆதார் கார்டை ஒரிஜினல் வாங்கினா டவுன்லோட் பண்ண முடியாது பாரு.
<laughs> இல்ல இல்ல எங்க இருக்காங்கன்னு அட்ரஸை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரிஜினலா அப்படின்னு பார்த்து வாங்கி வச்சுக்கிறாங்களாம்.
அது என்ன பாஸ்போர்ட்டா?
ஏன்னா இந்த சம்பவத்துல கூட அங்க அடிச்சாங்கல்ல சேர்ந்து நிறைய பேர், அவங்க எல்லாம் வந்து ஊருக்கு ஓடிட்டாங்களாம். இப்ப எந்த ஊருன்னு கண்டுபிடிக்க முடியாம தான் போலீஸ் வந்து விசாரணை நடத்திட்டு இருக்கதா சொல்றாங்க.
விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட எஸ்பியுமே சொல்லியிருக்காரு, நிறைய வதந்திகள்லாம் பரவுது, அதை கூட நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஏன்னா பிரிவினையை உண்டு பண்ற மாதிரி இருக்குல்ல அது.
ம். ஆமா.
அதனால மாவட்ட கண்காணிப்பாளரும் கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க. அங்க சீமான் களத்துல குதிச்சுட்டாரு.
ம். ம்.
இதுதான் நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டாரு, கேட்க மாட்டேங்கிறீங்க. இப்ப பாத்தீங்களா இல்லையா, ஏதாவது தொடக்கம் தான் இது.
ம்.
இனிமேல் போக போக தமிழ்நாட்டுல இந்த தாக்குதல்லாம் நிறைய நடக்கும், தமிழர்கள் அடி வாங்க வேண்டியதாங்கிற மாதிரி அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காரு. கொந்தளிச்சு வந்து பேசியிருக்காரு.
ஆமா, ஆமா. கொந்தளிச்சிருக்காரு. பாமகல இருந்து அங்க போராட்டம் நடத்தியிருக்காங்க. நிறைய கட்சிகள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க திருப்பூர்ல. திருப்பூர்ல இது ரொம்ப அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அண்ணன் வந்து, ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க சமூக வலைத்தளத்துல, அண்ணனே பிரிவினையை தூண்டி விடுற மாதிரி தான் நடந்துக்கிறாரு, தமிழ்நாடு தமிழருக்கு ஓகே தான், ஆனா அங்கிருந்து யாருமே இங்க வரக்கூடாது, ஏன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு பேர் இருக்கா இல்லையா, வந்தாரே வாழ வைத்த தமிழகம் அப்படின்னு.
ம். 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 ஆமாம் இருக்கு. அவங்கெல்லாம் அங்கிருந்து ஃபாரினுக்கு வந்து வேலை பார்த்துட்டு போற மாதிரி தான் இங்க வந்து வேலை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமா
வர்ற 30ஆம் தேதி வந்து மக்கள் நீதி மய்யத்தை காங்கிரஸ் கட்சியோட இணைக்க போறாங்க. ராகுல் காந்தி தலைமையில இந்த இணைப்பு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி மக்கள் நீதி மய்யத்தோட அபிஷியல் வெப்சைட்லேயே ஒரு விஷயம் வந்து வந்துருச்சு. ஷாக் ஆயிட்டாங்க அப்படியே, என்ன வெளியில இருந்தா ஆதரவுன்னு சொன்னாங்க, இப்போ உள்ளே இணைக்க போறாங்களான்னு அந்த கட்சியில இருக்க சிலரே வந்து ஷாக் ஆயிட்டாங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் வைரலா போயிட்டு இருந்துச்சு.
ஆமா, இது யாரா இந்த பொருளை கிளப்பி விட்டதுன்னு சொல்லிட்டு கமலஹாசனே ஜர்க்காயிருப்பாரு.
ஜெர்க் ஆயிருப்பாரு. ஆனா வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் ஹேக்கர்ஸ் தான் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, அதனாலதான் இந்த மாதிரி சம்பவம் வந்து நடந்துருச்சுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க கட்சியில இருந்து.
ஆமா, அவங்களுக்கு என்னன்னா இதெல்லாம் நம்ம ஃபியூச்சர் பிளான் ஆச்சே, நம்ம வெப்சைட்லயே போடுற அளவுக்கு மைண்ட் வாய்ஸ் எல்லாம் கேப்சர் பண்ண டெக்னாலஜி வந்துருச்சான்னு.
ஒருவேளை ஆழம் பார்த்திருப்பாங்களோ, இவங்களே ஆளை வச்சு மாத்திட்டு எப்படி இருக்கு ரியாக்ஷன் அப்படின்ட்டு.
ஆமா, எல்லாம் அதிர்ந்து போயிட்டாங்கன்னா பெரிய ரியாக்ஷன் இல்ல, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுதானப்பா அப்படிங்கிற மாதிரி தான் டீல் பண்ணிட்டு போனாங்க.
இப்பவே அப்படித்தானப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ம்.
ஆமா, ராகுல் காந்தி வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடைபயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. வானிலை காரணமாக புதன்கிழமை ஒரு நடக்கவே இல்லை, நடைபயணமே ரத்தாயிடுச்சு.
ம்.
இப்ப நேத்துமே 11 கிலோமீட்டர் நடக்கிறதா பிளான் இருந்தது, ஆனா 500 மீட்டர் தான் நடந்தாரு. ஏன்னா வெளிப்புறத்துல ஜம்மு அண்ட் காஷ்மீர் காவல் நிலைய காவல்துறை வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
ம்.
ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் நடந்து வந்து பாக்குறாங்க, எந்த போலீஸுமே இல்லவே இல்லை.
ம்ஹும்.
ஏன்னா அவருக்கு வேற தொடர்ந்து அச்சுறுத்தல் இருக்கா அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கப்ப காவல்துறை இல்லாதப்ப உடனே அதே வந்து ரத்து பண்ணிட்டாங்க நேத்து. இது காங்கிரஸ் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, வேணுக்குன்னே பிஜேபி அரசாங்கம் வந்து பாதுகாப்பு கொடுக்க மறுக்குது, நிச்சயம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கோரிக்கையா இருந்தது. காவல்துறையில என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல நாங்க போதுமான பாதுகாப்பு கொடுத்துட்டு தான் இருக்கோம், எங்க மேல தேவையில்லாம பழி போடுறாங்கன்னு சொல்லிட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகளும் விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனா நாளைக்கு வந்து இந்த பாரத் ஜோடோ யாத்திரை நிறைவடையுது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல.
ம். ஆமா.
ஏன்னா செப்டம்பர் மாதம் தமிழ்நாட்டில இருந்து கன்னியாகுமரியில தான் தொடங்குனது. முதல்வர் மு க ஸ்டாலின் பச்சை கொடி காட்டி தொடங்கி வச்சாரு.
ம்.
அப்புறம் அப்படியே பல மாநிலங்கள் போய் இப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர் நாளைக்கு நிறைவடையுது. நாளைக்காவது போதுமான பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் உடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அந்த காவல்துறையிட்ட கோரிக்கை வச்சிருக்கார். பல நாடுகளும் ரெசெஷனை பார்த்து பயந்துகிட்டு இருக்காங்க. இந்தியா பயந்த மாதிரியே தெரியல, அப்படியே காலரை தூக்கி விட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்திகாந்த தாஸ் வந்து நேற்று பேசியிருக்காரு ஒரு மீட்டிங்ல.
உலகமே இந்த பொருளாதாரத்துல இருள மூழ்கினாலும் இந்தியா பிரகாசமாக தெரிகிறது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஓ!
இதெல்லாம் சொன்னா பரவாயில்லப்பா, நமக்கு பாதிப்பு வராதான்னு பார்த்தா அடுத்து ஒரு பால போடுறாரு.
ஆ.
வட்டி விகிதங்கள்லாம் இருக்குல்ல, அது நீண்ட காலத்துக்கு அதிகரிச்சுக்கிட்டே போலாங்கிறதையும் சொல்லியிருக்காரு மனுஷன்.
ஆமா. ஓ! அதனாலதான் எந்த பிரச்சனையும் இல்லன்றாரா? அது நமக்கெல்லாம் பிரச்சனை தானே, வட்டி விகிதம் அதிகரிச்சுக்கிட்டே போச்சுன்னா.
ஆமா, அவரும் சொல்றாரு இங்க பிரச்சனை இருக்கும், ஆனா அந்த அளவுக்கு இருக்காதுங்கிறாரு.
ம்.
ஆனா இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு தெளிவு இல்லை இந்த அரசாங்கத்துக்கிட்ட.
ஓஹோ!
ஆனா பொருளாதார நிபுணர்கள் எல்லாமே அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காதுன்னு தான் வந்து சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா மெயினான பிரச்சனை என்னன்னா அதானி கிராஷ் தான். அதை பத்தி ஆளும் வர்க்கத்தினர் யாருமே வாய் திறக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் காங்கிரஸ் தரப்புல தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம். ம்.
நேத்து காங்கிரஸ் உடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்றாருன்னா, பாருங்க அதானி மேல இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு எல்லாமே இருக்கு, அந்த பங்குச்சந்தையை ஏமாத்தி மோசடி பண்ணியிருக்காரு, இதை செபி முறையா விசாரிக்கணும், ரிசர்வ் வங்கியை முறையா விசாரிக்கணும், அவங்களாம் வாயை திறக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பாயிண்ட் வைக்கிறாரு, எஸ்பிஐ பேங்க்கும் எல்ஐசியும் அதானி குழுமத்துல நிறைய முதலீடு பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்ப எல்லாமே சரிவுல போய்கிட்டு இருக்கா இல்லையா, சரிவுல போச்சுன்னா அந்த ரெண்டு பொதுத்துறை நிறுவனம் பயங்கரமா அடி வாங்கும், இதனால பாதிக்கப்படுற போது நடுத்தர மக்கள் தான், அதனால உடனே செபியும் ரிசர்வ் வங்கியும் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காரு.
ம். ம்.
அவங்களுமே என்ன சொல்றாங்கன்னா, செபி வந்து முறையா கண்காணிக்கவே இல்லை, இந்த குழுமத்தை ஒண்ணு கண்காணிக்கலன்னு தான் அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ம். வச்சிருக்காங்க. அத பத்தி வந்து அத பத்தி வந்து பேசுறதே இல்ல பிஜேபி அரசாங்கம் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு.
ஹிண்டன்பர்க். ம்
ஆனா அதை பத்தி பேசியிருக்காரான்னு தெரியல. ஆனா அந்த மாதிரியே டோன்ல ஒண்ணு வந்து பேசியிருக்காரு மோடி. நேத்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, குறுக்கு வழியில வந்து நம்ம பயணிச்சோம்னா அது நீண்ட காலத்துக்கு நீடிக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பேசியிருக்காரு.
ம் தலைவர் எப்பயுமே கண்ணாடி முன்னே பேசிக்கிட்டு இருப்பாரு, அவருக்கு எல்லாமே தெரியும்.
அவர் கட்சிக்கும் சொல்றாரு, அதானிக்கும் சொல்றாரா இல்ல? ஆனா எங்க பேசியிருக்காருன்னா, அந்த 2018ஆம் ஆண்டுல இருந்து பொது தேர்வு எழுதுற மாணவர்கள்லாம் கூப்பிட்டு பேசுவார்ல, அந்த இடத்துல வந்து நேத்து பேசியிருக்காரு.
ம் ம்
குறுக்கு வழியை வந்து கையாளாதீங்க, அது நீண்ட காலத்துக்கு வெற்றி தராதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் முதல்ல உங்க கட்சிக்காரங்க கிட்ட சொல்லுங்க சார், முதல்ல அவங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுங்க சார். நீங்க ஃபுல்லா எப்படா குறுக்குடியில வரலான்னு தான் எல்லா மாநிலத்திலயும்.
ஆமா, எம்எல்ஏவை தூக்கலாம் அப்படிங்கறதான் பாத்துட்டு இருப்பாங்க.
ஆமா, முதல்ல அவருக்கு அவரே ஏதாவது பரிசோதனை பண்ணிக்கணும், எத்தனை மாநிலத்துல ஆட்சியை பிடிச்சிருக்கீங்க குறுக்கு வழியில.
அந்த ஆமா, எத்தனை எம்எல்ஏக்களை தூக்கியிருக்கீங்க. ஆனா பிபிசி பத்தியும் பேசுறதே இல்லை.
ஆமா.
ஆனா இன்னைக்கு ஒரு ட்வீட் வந்து வைரலா போயிட்டு இருக்கு. 2013ல வந்து மோடி பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, தூர்தர்ஷன் இந்த ஆகாஷ்வாணிலாம் வந்து பேசாதீங்க, பார்க்காதீங்க, அது வந்து அரசுக்கு சார்பா தான் பேசுறாங்க, பிபிசியை பாருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம் ம்
இதை வந்து அந்த டைம்ல narendramodi.in அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் வச்சிருந்தாங்க, அஃபீஷியல் வெப்சைட்.
ம்
அதுக்கு ஆனா ட்விட்டர் பேஜ்ல வந்து இதை போட்டிருக்காங்க, இதையே போட்டிருக்காங்க அப்படியே பிபிசியை பார்த்து தான் எங்க நியூஸ் தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி.
ம்
அந்த ட்வீட் வந்து இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு
ஆமா, ஒரு டிக்கெட் ஆயிடுச்சுல, அதனால மாறிட்டாங்க இவங்களுமே. இப்ப தூர்தர்ஷன் மட்டும் பாருங்க, அதுலதான் நாங்க எழுதி கொடுக்குற செய்தி எல்லாம் வருது.
அப்படிங்கிற மாதிரி அப்படியே மாறிட்டாங்க. பிபிசியை பார்க்காதீங்க அப்படின்றாங்க.
ஆமா, சரி இலங்கைக்கு போவோம்.
ம்.
இலங்கையில வந்து அந்த 13வது சட்ட திருத்தம் வருமா வராதா அப்படின்ட்டு தான் இலங்கை முழுக்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
அதை ஒட்டி ரணில் விக்ரமசிங்கே நாடாளுமன்றத்தில் உரையாற்ற போறாராம்.
உரையாற்ற போறாரு நாடாளுமன்றத்துல. அதை பத்தி அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து பேசியிருக்காரு. அந்த 13வது திருத்த சட்டம் வந்து வரணும், ஏன்னா ஆல்ரெடி அரசியலமைப்புல இருக்குது, அது வந்து முழுமையா நடைமுறைக்கு வந்து கொண்டு வரணும், அது அதிபரா என்னோட பொறுப்பு இது அப்படின்லாம் பேசியிருக்காரு. பிப்ரவரி 8ஆம் தேதி இதை பத்தி ஒரு சிறப்புரை வந்து நிகழ்த்த போறாராம். ஆனா வந்து அவருக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கதே வந்து ராஜபக்சேயோட அந்த கட்சி தான். அவங்க இதுக்கு எதிராக தான் நிக்கிறாங்க. இதெல்லாம் வந்தா நாடு பிரிஞ்சிரும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க அந்த கட்சியை சேர்ந்தவங்க. இது சாத்தியம் இல்லைன்னு தான் சொல்றாங்க.
பேசிட்டு இருக்காங்க. ஆனா சட்டத்திருத்தம் வந்தா கூட தமிழர்களுக்கு அதிகாரம் கிடைக்குமானா கிடைக்காதுன்னு தான் சொல்றாங்க. அதுலயுமே
முழு அதிகாரம் கிடைக்காது, இருந்தா கூட ஒரு குறைந்தபட்ச அதிகாரம் கிடைக்கணும் அப்படின்னு சில தமிழ் கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம் பிப்ரவரி 8ஆம் தேதி என்ன பண்றாரு அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல, செர்ஜி லாவ்ரோவ், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீனாவும் இந்தியாவும் வந்து அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளோட பழைய விஷயங்கள் வந்து முன்னணியில போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சக்தி காந்ததாஸ் சொல்றாருல, அதையும் இதையும் மேட்ச் பண்ணி பாத்துக்கணும் போல.
மேட்ச் பண்ணி பார்க்கலாம். இன்னொன்னு மேட்ச் பண்ணி நீங்க பார்க்கணும். ஏன்னா நம்ம தான் அவங்ககிட்ட இருந்து தொடர்ந்து பெட்ரோல் இதெல்லாம் கச்சா எண்ணெய் வந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதுக்காக ஒரு இது மாதிரி சொல்லியிருக்காரா,
பாத்தியா, உங்களுக்கு கூட இந்தியாவோட எல்லாம் புகழ்ந்துகிட்டு இருக்கேன் நானு, தொடர்ந்து வாங்க இங்க.
என்னைய வாங்குங்க அப்படின்ட்டு. ஆனா உக்ரைன்ல இருந்து நீங்க வாங்குறதெல்லாம் என்ன கிடையாது, எங்களோட ரத்தம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
Everyone calculating their age.
People born in 2000.
Calculate பண்ணாமே சொல்லுவோம்ல. ஆமா, 2000 பிறந்தா இப்ப 2023 23 வயசுன்னு போயிருவாங்க.
23 வயசு.
எஸ்பிஐ எல்ஐசி அதானி ஏதோ முட்டு கொடுத்து நின்னுக்கிட்டு இருக்கான்.
அதுல மோடி போட்டோவும் வச்சிருக்காங்க.
ஒரே ஒரு news, total Adani group shares gone அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலோட டெம்ப்ளேட்டு.
கடனை கடன் வாங்கி அடைத்து விட்டு
இன்னொருவரிடம் மீண்டும் கடன் வாங்குவதுதான் நடுத்தர வர்க்கம். ரொட்டேஷன்ல விடுறதுன்னு சொல்லுவாங்க அதை ஊர்ல.
இதோ வந்துட்டேன்.
தம்பி
என்ன ஒரு டைப்பா நின்னுட்டு இருக்கோம்.
வருண், யாரு விருது கொடுப்போம்?
யாரு கொடுக்கலாம்? ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு தான் அடிக்கடி கொடுத்துட்டு இருக்கோம்.
மண்டே போய் பார்சல் பண்ணி வைக்கலாம். ஏன்னா உச்சநீதிமன்றத்துல விசாரிக்கிறாங்கல்ல இந்த வழக்கை, எடப்பாடி பழனிசாமி சீக்கிரம் விசாரிங்க அப்படின்ட்டு இருக்காருல்ல.
அதனால ஆமா, விசாரிக்கிறாங்களா இல்ல அதையும் தள்ளி வைக்கிறாங்களான்னு வேற தெரியல. அதனால இன்னைக்கு சீமானு கொடுத்துடலாமா?
அது மண்டே தான் தெரியும்.
பொங்கி இருக்காருல்ல.
சீமானு பொங்கியிருக்காரு. வட மாநிலத்தவர்னு சொன்னாலே இதோ வந்துட்டேன் அப்படின்னு ஒடியாருவாரு.
ம்.
அதே மாதிரி இந்த திருப்பூர் வீடியோ வைரலான உடனே இதோ வந்துட்டேன்னு வந்திருக்காரு.
ம்.
அதனால இதோ வந்துட்டேன் அப்படிங்கிற விருதை சீமானுக்கு கொடுத்துட்டு நிறைவு செய்யலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.